பிரசவ வலி வந்து ஒரு பேபியும் பிறக்குது. அந்த பேபி மேலே மீன் ஸ்மெல் மாதிரி அடிக்குது. என்ன இந்த மாதிரி ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்லி டாக்டர் யோசிச்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் குழந்தைய வந்து அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க அம்மா வந்து கொஞ்சிட்டு இருக்கப்ப தான் பார்க்குறாங்க, என்னடா மீன் ஸ்மெல் மாதிரி அடிக்குது அப்படின்னு ஏடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்கின் டாக்டர் கிட்ட போய் இந்த மாதிரி பிரச்சனையை சொல்கிறாங்க. அவரும் வந்து இதுக்கு வாசனை பொருள், அதுக்கப்புறம் வாசனை சோப்பு இந்த மாதிரிலாம் எழுதி தராரு. அதுவும் அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற அவங்களோட பிராண்டில் தான் எழுதி தராரு. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாச்சு இந்த காஸ்ட்லியான திங்ஸை வாங்கிட்டு வந்து பையனையும் வந்து நல்லா குளிப்பாட்டுறாங்க.
ஸ்மெல்.
மட்டும் போகவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து மந்திரிக்கிறவங்கக்கிட்ட போய் அவங்கக்கிட்ட செக் பண்ணி பார்க்குறாங்க, இந்த மாதிரி ஏதாவது நோய் இது இருக்கா அப்படின்னு சொல்லி. அவங்க முட்டையெல்லாம் உடச்சி பார்க்குறாங்க, அதுவும் பிளாக் ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்து இவன் ஸ்கூலுக்கு போகிற நாள்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூட அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து இவனோட ஸ்மெல் தாங்க முடியாமல் விண்டோஸ்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிடுறாரு. இவனும் நல்லபடியாக வந்து ஸ்கூலுக்கு போயிடுறான். அங்கே வந்து டீச்சரு அதுக்கப்புறம் பசங்கள்லாம் வந்து இவங்க கூட விளையாடவும் மாட்றாங்க, உட்காரவும் மாட்றாங்க, கேலி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவன் இவன் மேலே வந்து அந்த மீன் மாதிரி வரைஞ்சி ஒட்டிட்டு கேலி பண்ணி சிரிச்சிட்ருக்காங்க. சப்போர்ட்டாக இருக்கிறது ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு தான் வந்து காப்பாற்றும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்டாகவும் அவங்க கூட பழகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் ஏன் அந்த பொண்ணு செய்யுதுன்னா, ஏன்னா அந்த பொண்ணுக்கு மீன் ரொம்பவே பிடிக்கும். அதனால் அந்த மீன் ஸ்மெல்லு பிடிச்சிருக்கு. அதனால் இந்த பையனையும் உனக்கு இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.